தனி உள்ளேதான் இருப்பது ஒரு கூட்டணி. உன்னோட நிலை வந்து உன்னை தானே அடைவான். பூகம்பம் போல இவன் உலகெங்கும் வெடிப்பான். தப்பிக்க முடியாது உண்மைகள் தெரியுமே. பயந்து போகாதே உன் வாழ்வு தான் முடியுமே. கணக்கு போட்டு உன்னை கச்சிதமா முடிப்பான். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். தப்பிக்க முடியாது உண்மைகள் தெரியுமே. பயந்து போகாதே உன் வாழ்வு தான் முடியுமே. கணக்கு போட்டு உன்னை கச்சிதமா முடிப்பான். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். லட்சியம் அறிந்தவன் தவமும் செய்வான். நிச்சயம் நிச்சயம் பகலினை காட்டுவான். உனக்குள் லட்சத்தை வைத்துதான் பூட்ட இனிதான் இருக்கு இவனோட வேட்டை. பலிக்காது பலிக்காது உன்னாட்டம் இங்க பலிக்காது. முடியாது முடியாது உன்னை வெல்ல முடியாது. சூரியனை சுட்டு தள்ள இங்கே தான் வழியது. சீண்டிதான் பார்ப்பாயா சீண்டிதான் பார்ப்பாயா. சதி திட்டமே இவனது முதல் மந்திரம். மனித உருவத்தில் சுற்றுகிற யந்திரம். மாயங்கள் காட்டும் இவன் புதுமை தந்திரம். உசுர விடாதே ரொம்ப ரொம்ப பத்திரம், ரொம்ப ரொம்ப பத்திரம். தப்பிக்க முடியாத உண்மைகள் தெரியுமே. பயந்து போகாதே உன் வாழ்வு தான் முடியுமே. கணக்கு போட்டு உன்னை கச்சிதமா முடிப்பான். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். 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 வருகிற தோற்றம் அது பயங்கரம், சும்மா இல்ல. காட்டுற ஆட்டம் கண்டு பயம் வரும் மெல்ல மெல்ல. குதிரை இல்லாம தான் வேட்டையாடி பழக்கம். இது தானே தொடக்கம், இனி ஆட்டம் பறக்கும். நீ காணும் உருவம் அதுவோ தனி. உள்ளேதான் இருப்பது ஒரு கூட்டணி. உன்னோட நிலை வந்து உன்னை தானே அடைவான். பூகம்பம் போல இவன் உலகெங்கும் வெடிப்பான். தப்பிக்க முடியாது உண்மைகள் தெரியுமே. பயந்து போகாதே உன் வாழ்வு தான் முடியுமே. கணக்கு போட்டு உன்னை கச்சிதமா முடிப்பான். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம். தப்பிக்க முடியாது உண்மைகள் தெரியுமே. பயந்து போகாதே உன் வாழ்வு தான் முடியுமே. கணக்கு போட்டு உன்னை கச்சிதமா முடிப்பான். முத பேரு மத்ஸ்யா, அடுத்தது ரகசியம்.
தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லாம பண்ணிட்டியே மத்ஸ்யா. தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லாம பண்ணிட்டியே. தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லாம பண்ணிட்டியே மத்ஸ்யா.
நாயே, விருந்தாளி கிட்ட இப்படியா நடந்துக்கிறது?
இல்ல நிறுத்தி தொல்லல.
சாரி சௌத்ரி சார், சரியான பைத்தியம் அவன். யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சுத்தமா தெரியாது. சாரி சொல்லு.
My apologies.
இப்படி பாதி ராத்திரி என்னை பயம்படுத்தி எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
சௌத்ரி சார், நீங்க வெளியூர்காரர், எங்க குடிசைக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் எங்க கூட சூதாட்டம் வேற ஆட போறீங்க. அப்போ விருந்தாளியை கவனிக்கணும்ல?
இந்த ஸ்காட்சை அடிக்க வச்சுட்டு என்னையும் அந்த விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணுற ஐடியாவும் இல்லையே.
Joking.
உட்காருங்க, உட்காரு, உட்காரு, உட்காரு. இந்தாங்க விஸ்கி அடிங்க. சௌத்ரி சார், இது ஒரு மாதிரி சிகிச்சை. யாருக்கு தெரியுமா? சூரிய சீரியஸ்லி எடுத்துக்காதவங்களுக்கு எல்லாம். இந்த சூதாட்டம் இருக்கே சௌத்ரி சார், இது ஒரு மாதிரியான போதை. ஒரு தடவை ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது நிற்கவே நிற்காது. ஜெயிச்சிட்டா நீங்க ராஜா தான், தோத்துட்டா கோமணம் கூட மிஞ்சாது. அப்புறம் பணத்தை கொடுத்து தானே ஆடும். இந்த நாய் எங்க பணத்தை திருப்பி கொடுக்காம ஊரை விட்டு ஓட பார்த்தான்.
Mischievous.
சூதாட்டத்துல ஒரே ஒரு ரூல் மட்டும்தான் சௌத்ரி சார். ஒன்னு பணத்தை கொடு, இல்ல உயிர். ஏய், அட இருங்க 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 இருங்க, என்ன பண்றீங்க? உட்காருங்க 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 உட்காருங்கன்னு சொல்றேன்ல. விஸ்கி அடிங்க. அதிகமா உணர்ச்சி வசப்பட்டா உடம்புக்கு நல்லதில்ல. கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ராம் ராம், ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அந்த சூரி மனுஷனே இல்லை, அப்படியே பஸ்மாசுரன் தான். அவன் எது மேல கை வச்சாலும் அது அப்படியே அழிஞ்சு போயிடும், எரிஞ்சு போயிடும், பஸ்மமாயிடும், நாசமா போயிடும்.
பஸ்மாசுரன்?
பஸ்மாசுரன் அவன் எது மேல கை வச்சாலும் அது எரிஞ்சு பஸ்மமாயிடும்னு சிவபெருமான் வரம் கொடுத்தார். அந்த சமயத்துல எல்லா உயிரினங்களும் அவனை பார்த்து பயந்த போது சாட்சாத் பகவான் விஷ்ணுவை இந்த பூமிக்கு அனுப்பி வச்சார். பஸ்மாசுரனை தோக்கடிக்க பலம் தேவையில்லை, தந்திரம் தான் தேவைன்னு அவருக்கு தெரியும். அதுக்காக மோகினி அவதாரம் எடுத்து அவர் செஞ்ச தந்திரத்தால பஸ்மாசுரன் தன் தலைமையில தானே கையை வச்சு பஸ்மமாயிட்டான். சூரிய கூட அவனுடைய கர்வமும் பேராசையும் பஸ்மமாக்கிடும். அதுக்கு நீ மோகினி அவதாரம் எடுத்து அவனை ஏமாத்தணும். அதுல அந்த சூரிய தனக்கு தானே கொள்ளி வச்சுட்டு எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவான்.
இந்தாங்க மேடம் சூடான டீ. இல்லை இல்லை, இந்த கிளாஸில், இந்த கிளாஸில். இது ரன்பீர் அண்ணனுக்கு இஞ்சி போட்ட டீ.
ஏன்?
கரகரப்பான தொண்டைக்கு நல்லது.
என்ன நீ அவனை பொண்டாட்டி மாதிரியே பாத்துக்கிற? எவ்வளோ நாள் அவனுக்கு இந்த சௌத்ரி தெரியும்?
உன்னை பார்க்கறதுக்கு ஒரு நாள் முன்னால சூரிய ஆளுங்கிட்ட இருந்து அப்பதான் என்னை காப்பாத்தினாரு.
காப்பாத்தினா?
கொஞ்சம் பணம் கடை வாங்கியிருந்தேன். அண்ணன் தான் ஹீரோ மாதிரி வந்து 50,000 ரூபாய் கொடுத்து நல்ல வேளை என்னை காப்பாத்தினாரு.
என்னது, முதல் தடவை பார்த்தான் 50,000 ரூபா தூக்கி கொடுத்துட்டான், முன்ன பின்ன தெரியாமலே.
ம்,
உனக்கும் சூரிக்கும் ஆவாதுன்னு புரியுது, அவனுக்கு என்ன விரோதம் இருக்கும்?
ஏதாவது இருக்கும். அண்ணே வாங்கண்ணே.
லிஸ்ட்டுங்க.
அதை விடுங்க, உங்களுக்கு சூடாக இஞ்சி டீ போட்டிருக்கேன், அதை குடிங்க.
லிஸ்ட்.
ராஜு.
அது சூரிய யார் யாரை போட்டானோ அவங்க பேர்லாம் லிஸ்ட்டில் இருக்கு.
இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியும் பண்டிட்ஜி. அது இப்போ நடந்துருச்சு. பஸ்மாசுரன் பஸ்மமாறதுக்கான நேரம் வந்துருச்சு.